Law is a very powerful weapon.
இப்போது நம்ம anticipatory bail பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Anticipatory bail அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது ஒரு ஒரு அரெஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெயில் வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து முன்ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் அந்த பெயில் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு பெயிலுன்ற வார்த்தை வந்து எப்போ வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஸுக்கு வரும்னா ஒரு அரெஸ்ட் அப்படின்றது ஒன்று நடந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த anticipatory bail வந்து அதுக்கான எக்ஸப்ஷன். இப்போ வந்து ஒரு அரெஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அரெஸ்ட்டை தவிர்த்து அந்த ரிமாண்டில் இருந்து தவிர்க்கிறதுக்காக வந்து இப்போது முன்னாடியே வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறாங்க அப்படின்னா அது வந்து முன்ஜாமீன் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுதான் இங்கிலீஷில் வந்து anticipatory bail அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Anticipatory bail அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இப்போது செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி எயிட் அப்படின்ற ஒரு செக்ஷனில் தான் வந்து anticipatory bail வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து இதை வந்து மேக் பண்ணுறாங்க கோர்ட்டில். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த செக்ஷன் தான் வந்து anticipatory பெயிலுக்கான செக்ஷன். அதாவது section four thirty eight of C R P C, குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் நானூற்றி முப்பத்தி எட்டாவது செக்ஷனில் வந்து இந்த முன்ஜாமீன் மனு வந்து போடுவாங்க. இப்போ இதில் வந்து direction for grant of bail to person apprehending arrest, அதாவது வந்து ஒருத்தர் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருதும் போது அவங்க முன்கூட்டியே வந்து ஜாமீனை வந்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொவிஷன் கீழே வந்து ஒரு அட்வொகேட் மூலயமா வந்து ஒரு பெட்டிஷன் வந்து போடும்போது இப்போ இந்த மாதிரி அதுக்கான சில கிரவுண்ட்ஸ்லாம் இருக்குது. எதனால் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த குற்றத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால் வந்து என்னை வந்து கைது செய்யறதுலேருந்து இந்த விலக்கி வைக்கிறதுக்காக இந்த ஜாமீனை வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்து உபயோகரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பெட்டிஷன் மேக் பண்ணும்போது அதை வந்து கோர்ட் வந்து அதை கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி வந்து இது ரீசனபிளான ஒரு விஷயந்தான் அப்படின்ற மாதிரி வந்து டிஸ்கிரிஷன் ஆஃப் the court பொறுத்து அதை வந்து உங்களுக்கு வந்து ஒன்று அதை வந்து anticipatory bail வந்து அலோவ் பண்ணுவாங்க சில கண்டிஷன்ஸோட, இல்லைன்னா அதை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. முன்ஜாமீன் தரத்துக்கு எந்தெந்த கோர்ட்டுக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் இல்லை செஷன்ஸ் கோர்ட், இந்த ரெண்டு கோர்ட்டில் எதனா ஒரு கோர்ட்டில் தான் வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து போடாமல் எடுத்ததுமே வந்து ஹைகோர்ட்டில் போயிட்டு நம்ம வந்து முன்ஜாமீன் கோர முடியாது. ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருந்தால் மட்டுமே வந்து நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் டைரெக்டாக போயிட்டு வந்து anticipatory bail application போடுற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஹைகோர்ட்டில் போயிட்டு அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும்.
இப்போ செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி எயிட்டில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொதல் சப்செக்ஷனில் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ ஒரு நபர் வந்து ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ் ரிகார்டிங்காக வந்து ஒரு க்ரைம் நடந்திருக்கு, அந்த அஃபென்ஸ் ரிலே ரிகார்டிங்காக இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அந்த பட்சத்தில் வந்து இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன் மூலயமா வந்து இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் கருதுறாருன்ற பட்சத்தில் வந்து அட்வொகேட் மூலயமா முன்ஜாமீன் மனு வந்து இந்த மாதிரி ஹைகோர்ட்லேயோ இல்லை செஷன்ஸ் கோர்ட்லேயோ மேக் பண்ணாங்கன்னா, இப்போ அது ரீசனபிள் கிரவுண்ட்ஸு கீழே வந்து இப்போது எப்படி சொல்கிறது, அது டிஸ்கிரிஷன் ஆஃப் the court பொறுத்து வந்து அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை வந்து கொடுக்கலாமா இல்லை அந்த அப்ளிகேஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் தான் மு முடிவு பண்ணும். என்னென்ன பார்த்து பெயில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் வந்து அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் கோர்ட் வந்து கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக மேக் பண்ணும். என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குன்னா, இப்போ போலீஸ் போலீஸ் வந்து இப்போ இன்ட்ராகேஷன் பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு எவிடன்ஸையும் வந்து கலைக்கிற மாதிரியோ இல்லை ஏதாச்சும் வந்து அந்த குற்றம் சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஃபால்ஸ் ப்ராமிஸோ இல்லை த்ரெட்டனிங்கோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் மேக் பண்ணும். அப்புறம் நீங்கள் எல்லாத்துலேயுமே பெயிலில் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் இந்தியா விட்டு வெளியில் போகக்கூடாது, பெர்மிஷன் ஆஃப் the court இல்லாமல் வந்து நீங்கள் இந்தியா விட்டு வெளியிலலாம் ட்ராவல் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறமேட்டு அப்ஸ்காண்ட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரியான கண்டிஷன்ஸ் கீழே வந்து உங்களுக்கு anticipatory bail வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகுது, அதாவது டிஸ்மிஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ அந்த போலீஸ் வந்து ஃப்ரீ டு அரெஸ்ட் you அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். இப்போ வந்து கோர்ட்டில் வந்து anticipatory bail dismiss ஆயிடுச்சுன்னா போலீஸ் வந்து என்ன காரணத்தினால என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்களோ அதே காரணத்து சம்மந்தமாக உங்களை விசாரிக்கிறதுக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அரெஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷனும் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.